கொஞ்ச நாளாவே நம்ம தமிழ் படங்களில் வரும் கதாநாயகிகளை விட சீரியலில் நடிக்கிறவங்களுக்கு தாங்க அதிகமா மவுஸ் வந்துகிட்டே இருக்கு. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இந்த நாகினி தொடர்பா ஏகப்பட்ட நாடகங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா டிடி, கல்யாணம் முதல் காதல் வரை, பிரியா இவங்களுக்குலாம் வந்துட்டு பயங்கரமான ஃபேன்ஸ் இருந்து வந்துகிட்டே இருக்காங்க. மேலும் கல்யாணம் முதல் காதல் வரை நாடகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாடகத்துக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நாடகத்துல நடிச்சவங்க தான் வந்துட்டு நம்மளுடைய பிரியா. பிரியா வந்துட்டு தற்போது அந்த நாடகத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அதெல்லாம் வேற விஷயம். அதே நாடகத்தின் மூலமா வந்துட்டு ஜீவிதா அப்படின்றவங்க நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க இன்னும் தமிழ்ல பல நாடகங்கள் வந்து நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. தற்போது ஜீவிதாவுக்கு என்ன நடந்திருக்குன்னா, அவங்க நாடகத்துல நடிக்கிறதை விட்டுட்டு காம்பேரிங் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிச்சு வந்துட்டு இருக்காங்களாம். இது குறித்து அவங்க கிட்ட கேட்டதுக்கு உங்களுக்கு என்னாச்சு, நாடகத்தை நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைந்து கொண்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல நான் வந்துட்டு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்றத என்னோட ஆசை. அது தொடர்பா நான் வந்துட்டு எந்த ஒரு கதாபாத்திரத்தையும் எந்த ஒரு வேலையையும் வந்துட்டு தைரியமா எதிர்கொண்டு அந்த வேலையை செய்யறதுக்கு தயாரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போல்டா பதில் சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ் நாடகங்களை விட ஹிந்தி, அதாவது ஹிந்தியில் இருக்கும் நாடகங்களை தமிழ்ல டப் செய்து ஒளிபரப்பு வருவது இப்போ தமிழ் அதிகமாகிட்டே வந்துட்டு இருக்கு. இதனால தான் வந்துட்டு ஆல்ரெடி நாடக நடிகர் சங்கம் வந்துட்டு என்ன செஞ்சிருக்குன்னா, இது குறித்து பல பல முறை வந்துட்டு போராட்டங்கள் நடத்தி இருக்கு. இந்த மாதிரி ஹிந்தி நாடகத்தை வந்துட்டு அறவே ஒழிக்கணும் அப்படின்னு. இதன் மூலமா வந்துட்டு மேலும் தமிழ் நாடகங்கள் ஒடுக்கப்படுகின்றது அப்படின்றது ரொம்ப நல்லா கிளியராகவே தெரிஞ்சு வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் ஒரு டாப் நாடகத்துல நடிச்ச ஒரு ஆக்டருக்கே இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னு இப்போ பல பேர் வந்துட்டு அவங்க நினைச்சு கொஞ்சம் கவலைப்பட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.